வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. எழுதிகள் புவன நொடியளவதனில் இயல் பெறமயிலில் வருவோனே இமையவர் பரவி அடி தொழ அவுணரும் அடி உற விடுவது ஒரு வேளா. எழுதிகள் புவன நொடியளவதனில் இயல் பெற மயிலில் வருவோனே இமையவர் பரவி அடி தொழ அவுணரும் அடி உற விடுவது ஒரு வேளா. எழுதிகள் புவன நொடியளவதனில் இயல் பெற மயிலில் வருவோனே இமையவர் பரவி அடி தொழ அவுணரும் அடி உற விடுவது ஒரு வேளா. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. வழுதிய தமிழின் ஒரு பொருளதனை வழிபட மொழியும் முருகேசா மலரடி பணியும் மடமகள் பசலை மயல் கொடு தளர்வது அழகோதான். வழுதியர் தமிழின் ஒரு பொருளதனை வழிபட மொழியும் முருகேசா மலரடி பணியும் மடமகள் பசலை மயல் கொடு தளர்வது அழகோதான். வழுதியர் தமிழின் ஒரு பொருளதனை வழிபட மொழியும் முருகேசா மலரடி பணியும் மடமகள் பசலை மயல் கொடு தளர்வது அழகோதான். வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. முழுகிய புனலில் இனமணி தரள முருகிடு பவளம் மிகவாரி முறையொடு குறவர்.